ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி சத்தான ஒரு பணியாரம் தான். பருப்பெல்லாம் வச்சு இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயத்தில் நம்ம வீட்டில் பருப்பு இருக்குல்ல, அதை வச்சு ஒரு டிஃபன் ரெடி பண்ணிடலாம். நீங்கள் டிஃபனாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இப்படி பாருங்கள், கலரும் நல்லா அருமையாக வந்திருக்கு. வாங்க, இது கூட பார்த்திங்கன்னா நான் வேர்க்கடலைன்னே வருது, உடச்சக்கடலை சட்னி அரைச்சிருக்கேன். இது வேர்க்கடலை சட்னி, உடச்சக்கடலை சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் இதை தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நான் அரைச்சிருக்கேன். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு போய் வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு கப் அளவு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். நான் இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இட்லி அரிசிக்கு பதிலாக நீங்கள் பச்சை அரிசி கூட எடுத்துக்கோங்க. எந்த கப்பால் எடுக்கிறீங்களோ அதே கப்பால் ஒரு கப்பு சிறுபருப்பு, அதே கப்பால் அரை கப்பு துவரம்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, அதே அளவு உளுத்தம்பருப்பு. இது அப்படியே ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு 3 வாட்டி நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுப்போம். நல்லா கழுவிட்டு இப்போ மூடி போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். நம்ம ஊற வச்ச பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம். ரெண்டு வாட்டி அரைச்சிக்கலாம். இது கூட பார்த்திங்கன்னா ஒரு அரை துண்டு இஞ்சி, நான் காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். காஞ்ச மிளகாய் ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு, அரை ஸ்பூன் அளவு ஜீரகம். இதை ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிப்போம். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம மிக்சி சாரை அலசி ஊற்றுறது மட்டும் இதில் ஊற்றிப்போம்.
இது கூட பார்த்திங்கன்னா கொத்தமல்லி, கேரட்டு, வெங்காயம் இது சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இது கூட குடமிளகா இருந்தால் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து அரைச்சிருக்கோம் இல்லையா, அதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள். இதை இப்போ நல்லா கலந்துக்கலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த அளவுக்கு வச்சுக்கோங்க, இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ நம்ம இதை நீங்கள் அடையாகவும் சுட்டுக்கலாம், பணியாரக்கல்லில் ஊற்றி பணியாரமாகவும் சுட்டுக்கலாம். இது டிஃபனுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் சாயந்தரம் பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது ஸ்நாக்ஸாக கூட இதை செஞ்சு கொடுக்கலாம். இப்போ நம்ம பணியாரமாக சேர்த்துப்போம். நான் பார்த்திங்கன்னா பணியாரக்கல்லில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் குழந்தைங்களுக்கெல்லாம் செஞ்சு கொடுக்குற மாதிரி இருந்தால் நெய் சேர்த்துக்கோங்க. நெய்யும் எண்ணெயும் கலந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன குழிக்கரண்டி இருக்குங்களா, அந்த குழிக்கரண்டியால் ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா இன்னொரு அடுப்பில் வெந்துட்டு இருக்கட்டும். இதுக்கு நம்ம ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். காரத்துக்கு பார்த்திங்கன்னா நான் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாய், ஒரு அரை துண்டு இஞ்சி, பூண்டு பல் ஒரு 4-5 பூண்டு பல், ஒரு பெரிய சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். வெங்காயம் வதங்கிடுச்சு. நான் ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துப்போம்.
தக்காளியும் வதங்கிருச்சு. நான் பார்த்திங்கன்னா இப்போ அரை கப்பு உடச்சக்கடலை எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இது ஒரு 2 கலர் கலரி விட்டுட்டு நம்ம இதை அரைச்சிக்கலாம். உடச்சக்கடலை சட்னி ரெடி ஆகிடுங்க. லாஸ்ட்டில் ஒரு உடச்சக்கடலை போட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு ஆற வச்சு நம்ம சட்னி அரைச்சி தாளிச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம சட்னி வதக்கிறதுக்குள்ளே இதையும் ஒரு பக்கம் நல்லா திருப்பி போட்டேன். இதுவும் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், கலர் சூப்பராக வந்திருக்கு. பாருங்கள், இட்லி தோசைக்கு மாவு இல்லாத சமயம் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எழுப்பலாம், டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Kalai kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.